சென்னையில் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோனை திருடிச் சென்றவர்களை தானே தேடி கண்டுபிடித்த பிறகும் போலீஸ் எந்த உதவியும் செய்யவில்லை என்று இளைஞர் ஒருவர் குமுறலுடன் கூறியுள்ளார். என்ன நடந்தது பார்ப்போம்.
நாகர்கோவிலைச் சேர்ந்த சலீம் என்ற இளைஞர்தான் செல்போனை பறிகொடுத்தவர். சென்னையில் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு விடுதியில் மேலாளராக பணியாற்றி வரும் இவர் மே மாதம் 1ஆம் தேதி தூங்கி எழுந்து பார்த்தபோது டேபிளில் இருந்த 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோன் மாயமானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். விடுதியின் சிசிடிவியை ஆய்வு செய்ததில் அதில் ஒருவர் விடுதிக்குள் வந்து அவரது செல்போனை திருடிச் சென்றது தெரியவந்தது. பெரியமேடு காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கச் சென்றபோது போலீசார் தன்னை அலைக்கழித்ததாக கூறியுள்ளார்.
1ஆம் தேதி காலையில் 4 மணிக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்மில் தூங்குற ஒருத்தர் வந்து என் ஹோட்டலுக்குள்ளாடி வந்து என் ஐஃபோன் 15 ப்ளஸ்ஸும் அப்புறம் ஹோட்டலோட கம்பெனி மொபைல் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க சார். நான் வந்து அந்த 4 மணிக்கு இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் 5 மணிக்கு வந்து கேமரா செக் பண்ணி பெரியமேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த ஃபுட்டேஜை வந்து நான் அவங்கக்கிட்ட காட்டிட்டு, இந்த மாதிரி என் ஹோட்டலில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டார் சார், நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது, இல்லை காலைல 10 மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு 10 மணிக்கு போகும்போது இன்றைக்கி IPL நடக்குது, இன்றைக்கி யாருமே ஸ்டேஷன்லேருந்து வரமாட்டாங்க, நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து புறக்கணித்து திரும்ப விட்டாங்க.
4 நாட்களாகியும் பெரியமேடு காவல் நிலையத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததால் காவல் ஆணையர் அலுவலகம் சென்று புகார் அளித்த போது பெரியமேடு காவல் நிலைய போலீசார் அழைத்து புகாரை பெற்றுள்ளனர். அதுவும் செல்போன் திருட்டு என்ற புகாரை செல்போன் மாயமானதாக புகாரை திருத்தி எழுதச் சொல்லி போலீசார் மிரட்டியதாக சலீம் கூறியுள்ளார்.
அதுக்கப்புறம் வந்து நான் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு மே 5ஆம் தேதி எழுதி கொடுத்துருந்தேன். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இன்ஃபார்ம் பண்ண உடனே என்னை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு, கம்ப்ளைண்ட்டு நீ ஏன் இந்த மாதிரி எழுதியிருக்க, நாங்கள் சொல்லுறது மாதிரி தான் நீ கம்ப்ளைண்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மொட்டையாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காங்க. அதாவது மொபைலில் ரெண்டையும் நீ ஹோட்டலில் வச்சுருந்த அந்த அடையாளம் ஒரு திரும்ப வந்து நீ தூங்கி எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது மொபைலை காணும் அப்படின்னு எழுத. நான் சொன்னேன், இல்லை மேடம், என்கிட்ட ஃபுட்டேஜ் இருக்குது, அவங்க எடுத்துகிட்டு போன ஃபுட்டேஜ் இருக்குது, அந்த ஃபுட்டேஜை வச்சு இந்த மாதிரி ஒரு அடையாளம் தெரியாத நபர் வந்து உள்ளே வந்து எடுத்திருக்காங்க, அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அப்போ நீயும் உள்ள அக்யூஸ்டாக போயிடுவ, நாங்கள் சொல்லுது மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதி கேட்டாங்க. நான்
இனி போலீஸை நம்பி பயனில்லை என்று தானே களத்தில் இறங்கி தேடத் தொடங்கியுள்ளார். கடந்த 10 நாட்களாக கோயம்பேடு, எழும்பூர் ரயில் நிலையம், தீநகர் போன்ற இடங்களில் அலைந்து திரிந்து தேடி செல்போனை திருடிச் சென்றவரை தீநகர் பேருந்து நிலையத்தில் சலீம் கண்டுபிடித்துள்ளார். அவரிடம் விசாரித்ததில் அவர் செல்போனை வேறு ஒருவரிடம் விற்றுவிட்டதாக கூறியுள்ளார். இந்த விவரங்களை போலீசாரிடம் கூறிய பிறகும் அவர்கள் வந்து செல்போனை மீட்டு தரவில்லை என்றும் குற்றவாளிகளின் முகவரியை வாங்கிவிட்டு அனுப்பிவிடு என்று கூறியதாகவும் வேதனையுடன் சலீம் கூறியுள்ளார்.
எக்மோர், கோயம்பேடு ஒவ்வொரு இடமா போய் நான் அந்த அக்யூஸ்டு ஃபோட்டோ வச்சு நான் டெய்லி அந்த வீடியோவை பார்ப்பேன். ஏன்னா அவனால் எனக்கு என் வேலையும் பாதிக்கப்பட்டிருக்குது.
நான் போய் ஒவ்வொரு இடமா பார்த்து இன்றைக்கி காலையில் அந்த அக்யூஸ்டை நானே வந்து கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி காலையில் வந்து என் ஹோட்டலில் ஸ்டே பண்ண வச்சுட்டு நான் போய் ஸ்டேஷனில் போய் சார் நானே அக்யூஸ்டை பிடிச்சிட்டேன், என் மொபைலை வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்க இன்றைக்கி ஸ்டேஷனில் யாருமே இல்லை, நீ நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட விட்டாங்க. நான்
குற்றவாளிகளை கண்டுபிடித்த பிறகும் போலீஸ் எந்த விதத்திலும் தனக்கு உதவவில்லை என்றும் தன்னை திட்டி அலைக்கழித்ததாகவும் செய்தியாளர்களிடம் சலீம் கூறியுள்ளார்.
அப்படின்னு சொல்லி அந்த அக்யூஸ்டு வெளியே அந்த கேட்டில் தான் வந்து ஆட்டோவில் உட்காந்துருக்கேன். அப்போ போலீஸ்காரங்க கிட்ட நான் இந்த அக்யூஸ்டை என்ன சார் பண்ணுக்கு, எனக்கு ரிக்கவரி நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்கள் அக்யூஸ்டுக்கு ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் வாங்கிட்டு அவனை விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப அக்யூஸ்டை பிடிக்கவும் அவங்க ஹெல்ப் பண்ணலை, திரும்ப அவங்ககிட்ட இந்த ரிக்கவரி வாங்குக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணல. என் கூட ஒரு ஆட்டோக்காரர் வந்தார், அவரையும் வந்து மிரட்டி உன் வேலை என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும், அவரும் எனக்கு வேண்டி பேசி அவரும் இந்த வெளியே நிற்கார் சார். அவர்கிட்ட நீங்கள் கேட்டாலே அவரே வந்து சொல்லுவார் என்ன நடந்ததுன்னு. காலையிலேருந்து 6 மணிலேருந்து சாப்பிடாம இதுக்கு பின்னாடி நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். 500 ரூபாய்க்கு விற்றுருக்காரு சார், 1.5 லட்ச ரூபா மொபைலை, ஐபோன் 15.
இந்த விவகாரத்தில் சலீம் பிடித்து வைத்துள்ள 2 பேரிடம் பெரியமேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குற்றவாளிகளை கண்டுபிடித்து ஒப்படைத்த பிறகும் தனக்கு எந்த நியாயமும் கிடைக்கவில்லை என குமுறும் இளைஞருக்கு என்ன பதில் என்பதே இப்பொழுது எழுந்திருக்கும் கேள்வி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.